Hi friends, welcome to V I P Varshini channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஹோட்டலில் சாப்பிடக்கூடிய எறா சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம வீட்டிலேயே எளிமையான முறையில் செய்ய போகிறோம். வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸே இதுக்கு போதுமானது. அதே மாதிரி மசாலாலாம் நம்ம போட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் பொரிப்போம். ஆனால் இந்த எறா சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலா ஊற வைக்கவே வேணாம், டேரெக்டாக போட்டு உடனடியே பொரித்து சாப்பிட்லாம். இதோட டேஸ்ட்டு எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோஸ்க்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நான் எப்படி பண்ணுறேன் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடவும் முடியும். ஃபஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்டில் வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம்.
எறா சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுனால எறா வந்து நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி பெரிய பெரிய எறாவாக யூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் இந்த சிக்ஸ்டி ஃபைவ்க்கு கரெக்டாக இருக்கும். சின்ன எறாவாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து அந்த மசாலாலாம் போட்டு செய்யும்போது அந்தளவுக்கு அந்த எறாவோட குவான்டிட்டி தெரியாது சின்னதாக இருந்துச்சுன்னா. அதனால இந்த மாதிரி பெருசாக வாங்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எறாவெல்லாம் உங்களுக்கு நான் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். ஆஸ் யூஷுவல் நம்ம எறா வந்து எப்படி அந்த தோலெல்லாம் பிரித்து எடுப்போமோ அதே மாதிரி தான் இன்றைக்கி நான் பிச்சு எடுக்கிறேன். அதே மாதிரி அந்த உள்ள நரம்பு இருக்கும் பாருங்கள், அது அந்த கொழுப்பு அது எல்லாத்தையும் எடுத்துடணும். கையில் இதை பிக்கும்போது நமக்கு அந்த கொழுப்பு வராது. கத்தியால் வந்து நடுவில் கீறி எடுக்கும்போது அந்த கொழுப்பு எல்லாமே க்ளீனாக நம்ம எடுத்துடலாம். கொழுப்பாக இல்லை அழுக்கா எனக்கு தெரியல, அதை எல்லாமே ஆனால் எடுத்துடணும். அதெல்லாமே வேஸ்ட் பொருள் தான், அதோட சேர்த்து சமைக்கக்கூடாது, உடலுக்கு நல்லதில்லை. அதனால் இந்த மாதிரி வேஸ்ட் பொருள்லாம் எடுத்து போட்டுட்டு எறாவை மட்டும் தான் நம்ம எடுத்து இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். அரை கிலோ எறா வாங்கிட்டு வந்திருந்தேன். இது பார்த்திங்கன்னா பதினஞ்சு பீஸ் என்னமோ தான் இருந்திருக்கும். அதுவும் இந்த தோலெல்லாம் க்ளீன் பண்ணது போக ரொம்பவே கம்மியாயிடுச்சு குவான்டிட்டியே. எறா பொறுத்த வரைக்கும் அந்த தோல் தான் இருக்கிறது அதிகமான குவான்டிட்டி. தோல் எடுத்துட்டா எறா வந்து உள்ளே இருக்காதே, தெரியவே தெரியாது. எங்கள் ஊரில் அந்த அரை கிலோ எறா பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். உங்கள் ஊரில் இதோட காஸ்ட் என்னன்னு சொல்லுங்கள். ஆனால் எங்கள் ஊரில் கொஞ்சம் எறா வந்து எப்போவுமே ரேட் அதிகமாக தான் இருக்கும். எறான்னு இல்லை, நான் வெஜிடேரியன் போனாலே இந்த சீ ஃபுட்ஸ்லாம் காஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்கும். சின்ன எறா வந்து கிரேவி அந்த மாதிரி ஐட்டம் சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி பெரிய எறா தான் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் பண்ணால் கரெக்டாக இருக்கும். எறாவை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம கத்தியால் வந்து அந்த மேலே இருக்கிற பாருங்கள், அந்த அழுக்கை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுக்க போகிறோம். அந்த தோலெல்லாம் இருக்குது பாருங்களேன், அதே மாதிரி தூக்கி போடாமல் அதை வந்து மிக்சியில் அரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கிரேவி வைக்கலாம். என்னோடய சேனலில் வந்து ஆல்ரெடி நான் அதையும் கொடுத்துருக்கேன். எறாவோட தலையெல்லாம் அரைச்சி ஊற்றின குழம்புன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட்னா அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அந்த குழம்பு பார்த்தீங்கன்னா சொல்லவே முடியாத டேஸ்ட்டு, செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு மீன் குழம்பு சாப்பிட்ற டேஸ்ட் இருக்கும். சொல்லப்போனால் ஒரு டிஃப்ரெண்டான ஃப்ளேவர் இருக்கும். இந்த எறா தலையை அரைச்சி ஊற்றின குழம்பு பார்த்திங்கன்னா இட்லிக்கெலாம் சொல்லவே முடியாது, செம்ம பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மேலே இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி கத்தியால் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா இந்த மாதிரி எடுத்து போடணும். பெரிய இறால மட்டும்தான் இந்த மாதிரி அழுக்கெல்லாம் நிறையா இருக்கும். சின்ன இறால வந்து அந்த அளவுக்கு இருக்காது. சின்ன இறாவில் நரம்பு மட்டும்தான் இருக்கும், அதை மட்டும் எடுத்துகிட்டா போதும். பெருசாக இருக்கிறதுனால தான் நிறைய கழிவுகள்லாம் இருக்கும் அதில். இந்த மாதிரி சுத்தமாக க்ளீன் பண்ணி ரெண்டு மூணு கழுவி திரும்பவும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சுத்தமாக இந்த மாதிரி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் recipe செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அரை எலுமிச்சை பழத்தை லைட்டாக மேலாப்பில் புழிஞ்சு விட்டுக்கலாம்.
அதிகமாக போடாதீங்க, கொஞ்சம் புளிப்பு சுவையும் ஆகிடும். லைட்டாக மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நான் வெஜிடேரியனுக்கு எல்லாத்துக்கும் மஞ்சள் தூள் சேர்க்கணும். அப்போ தான் அந்த கெட்ட ஸ்மெல்லு, கவுச்சி வாசனை எல்லாமே போயிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆஃப் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் கையால் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணாதீங்க, டேரெக்டாக கையை வச்சு மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போட்டிருக்க பொருள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகும். மசாலாலாம் சேர்த்து ஊற வைக்கும் போது நமக்கு மசாலா ஃபுல்லாக நல்லா ஊறி இருக்கும். எறா ஃபுல்லாக அந்த போட்டிருக்க பொருள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு பவுலில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே எறால வந்து கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டிருந்தோம், ஆஃப் டீஸ்பூன் கிட்ட. நெக்ஸ்ட்டு வந்து லைட்டாக கால் டீஸ்பூன் மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கலாம். தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணிக்கலாம். மிளகுத்தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக மிளகுத்தூள் போடணும், கொஞ்சம் சாப்பிடும்போது காரமாகவும் இருக்கும். லைட்டாக இந்த மாதிரி கரண்டியில் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவில் வந்து தண்ணியே சேர்க்கக்கூடாது. பவுடராக தான் நம்ம இதை வச்சு நம்ம அப்படியே எறாவை டிப் பண்ணி நம்ம அதுக்கப்புறம் பண்ண போகிறோம். அதனால் தண்ணி மட்டும் சேர்த்துறாதீங்க. போட்ட பொருள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கரண்டியில் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பவுலில் இந்த மாதிரி ரெண்டு முட்டையை மட்டும் உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டை வந்து எதுக்காக சேர்க்குறோன்னா, அந்த மசாலா எல்லாமே நமக்கு அந்த எறா விட்டு பிரியாமல் வரும். அதுக்காக தான் அந்த முட்டையை நம்ம சேர்க்குறோம். இந்த மாதிரி ஸ்பூனால் வந்து முட்டையை வந்து ஃபுல்லாக பீட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பீட் பண்ணணும் கிடையாது, லைட்டாக மட்டும் இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கினா போதும், கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி தனித்தனியாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து எறாவை எடுத்து ஒன் பை ஒன்னாக போட்டு ஆயிலில் போட்டு பொரிச்சிட வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், எறாவை வந்து மைதா மாவில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முட்டையில் லைட்டாக டிப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ப்ரெட் க்ரம்ஸில் போட்டுட்டு ஃபுல்லாக அந்த ப்ரெட் க்ரம்ஸ் பரவுற மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆயிலில் போட்டு பொரிச்சிட்டுனா போதும். சூப்பராக மொறு மொறுன்னு eral 65 ஹோட்டலில் சாப்பிட்றத விட சூப்பராக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. முட்டையில் வந்து எறா போட்டு டிப் பண்ணுற காரணம் இதுக்கு தான், அந்த மசாலா எல்லாமே நல்லா ஒட்டி வரும்னு சொன்னேன் பாருங்கள், அதனால தான். நெக்ஸ்ட்டு ப்ரெட் க்ரம்ஸை மேலாப்பில் ஃபுல்லாக தூவி விட்டுருங்க. இதை பண்ணும்போது கையை வந்து லைட்டாக கூட ஈரமாக இருக்கக்கூடாது. அந்த ஒவ்வொரு பொருளுக்குமே நீங்கள் கையை கொஞ்சம் வாஷ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கையாலையும் செய்யலாம், இல்லைனா ஸ்பூனால் கூட வச்சு கூட நீங்கள் நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு விஷயமா நீங்கள் வந்து பண்ணி பண்ணி கூட எடுக்கலாம். நான் வந்து கையால் தான் ஃபுல்லாகவே உங்களை நான் பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு அந்த மைதா மாவில் லைட்டாக டிப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு எக்கில் போட்டு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ரெட் க்ரம்ஸில் சேர்த்துடணும். இதே மாதிரி தான் ஒவ்வொரு இடமாக பண்ணி பண்ணி நம்ம ஆயிலில் போட்டு பொரித்து எடுத்து வைக்க போகிறோம். இந்த மாதிரி செய்யும்போது தான் அந்த eral வந்து மசாலா சுத்தமாக உதிராமல் அப்படியே பிடிச்சி போயிருக்கும். சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். லாஸ்ட்டாக தான் ப்ரெட் க்ரம்ஸ் யூஸ் பண்ணி நம்ம ஒரு பிளேட் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கணும். இதே மாதிரி தான் ஒவ்வொரு எறாவையும் நம்ம எடுத்து எடுத்து வச்சுக்க போகிறோம். எறாவுக்கு தேவையான மசாலா எல்லாமே நம்ம ஒவ்வொரு பொருளாக போட்டு டிப் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரீஃபைண்ட் ஆயில் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் தான் நமக்கு ஆயில் ஃப்ளேவர் எதுவுமே இல்லாமல் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் எறா வந்து ஒன் பை ஒன்னாக போட ஆரம்பிச்சிடலாம்.
இந்த எறாவெல்லாம் ஆயிலில் போடும்போது ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன் பை ஒன்னாக தனித்தனியாக எடுத்து போடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிக்கலாம், பட் மசாலா எல்லாமே நமக்கு வெளியில் குக் ஆகிடும். ஆனால் எறா வந்து உள்ளே வேகாமல் நமக்கு அப்படியே இருக்க மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் எறா வந்து போட்டாலே சீக்கிரமே குக் ஆகிடும். நான் வெஜிடேரியன்லேயே இந்த எறா தான் வந்து சீக்கிரம் குக் ஆகுறது ஒரு நான் வெஜிடேரியனு. அதனால் கொஞ்சம் நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை குக் பண்ணுங்கள். உள்ளே ஃபுல்லாக வெந்துடும். அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக திருப்பி திருப்பி விடுங்க. ஒரு பக்கம் வெந்த உடனே இன்னொரு பக்கம் மாற்றி மாற்றி திருப்பி திருப்பி விடுங்க. ஈவனாக எல்லா பக்கம் கலராகி வந்துடும். இது வந்து பொரிக்க பொரிக்க கலர் நல்லா சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறம் எடுத்து பிளேட்டில் மாற்றிக்கோங்க. அது வரைக்கும் ஸ்டவ்வை கொஞ்சம் நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை செய்யுங்க. கரெக்டாக இருக்கும். எல்லாமே நல்லா வெந்துடும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். பிரெட் க்ரம்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணி செய்கிறதுனால இந்த மசாலாலாம் எதுவுமே கொஞ்சம் கூட உதிராது, அப்படியே பிடிச்சி போய் சூப்பராக இருக்கும். அந்த மசாலாவோட அந்த எறா சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஆல்மோஸ்ட் எறா எல்லாமே ஃப்ரை ஆகிடுச்சி. ஆயிலேருந்து ட்ரை பண்ணிட்டு வேறு ஒரு பிளேட்டில் எல்லாத்தையும் மாற்றிடலாம். இதை ஒரு பிளேட்டில் மாற்றும் போதே அந்த மேலே அந்த பிரெட் க்ரம்ஸ்லாம் போட்டுக்கிறதுனால அப்படியே ஒரு மாதிரி க்ரன்ச்சியாக இருக்குது. செம்மையாக இருந்துச்சு, பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. அதுவும் இதை இப்படியே சாப்பிட்றத விட மைனீஸோடு சாப்பிட்டு பாருங்கள், இந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வேறு எறாவை வந்து கையில் பிக்கிறத விட இந்த மாதிரி கத்தியால் கட் பண்ணி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். எந்த அளவுக்கு இந்த மசாலா எல்லாமே உள்ளே குக் ஆகிருக்குன்னு பாருங்கள். சூப்பராக ஃபுல்லாக குக் ஆகிருக்குது. எறாவும் நல்லா வெந்திருக்குது. பார்க்கவே செம்மையாக இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இதை இப்படியே சாப்பிட்றத விட மைனீஸோடு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும்.
இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் உங்களுக்கு நான் எறா சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பண்ணலாம் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். ஹோட்டலில் செய்கிற மாதிரி அதே மாதிரி முறையில் மொறு மொறு கிறிஸ்பியாக செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த எறா சிக்ஸ்டி ஃபைவ் எந்த அளவுக்கு குக் ஆயிருக்குன்னு பார்ப்போம். எவ்வளோ மொறு மொறு கிறிஸ்பியாக இருக்குன்னு பார்க்கலாம். இப்படியே சாப்பிட்றத விட மைனீஸோட சாப்பிடும்போது டேஸ்ட் சூப்பராக இருக்கும். சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு நான் சொல்கிறேன். செம்ம சூப்பராக இருக்குது. மசாலா ஃபுல்லாக உள்ளே வெந்திருக்கு. எறாவும் நல்லா குக் ஆகிருக்குது. மைனீஸோடு சாப்பிடும்போது இந்த எறா சிக்ஸ்டி ஃபைவ் எவ்வளோ போகுதுன்னே தெரியாது, போய்கிட்டே இருக்கும் போல். எனக்கு இதோட டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டை செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய videos உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends.